ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நம்புறேன். நான் நல்லா இருக்கேன். நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஒன்றும் இல்லைங்க. ஸ்ட்ராபெரி பழம் தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி அதில் வந்து நம்ம வந்து லைட்டாக வந்து சால்ட்டு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படியே பெப்பர் கொஞ்சம் சேர்த்து மிளகு பொடி கொஞ்சம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து இது ஸ்வீட் சில்லி, அதாவது வந்து பப்ரிக்கான்ட்டு அந்த பவுட்ரு. ஸோ அதுவும் வந்து நம்ம வந்து லைட்டாக போட்டு தூவி விட்டு சாப்பிட்டா அடாடாடா என்ன டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது. சரி ஓகே, நம்ம அதுக்கு முன்னாடி இதை வீடியோ பார்க்க முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போயிடுவோம். நம்ம நிறைய பேர் வந்து டைம் கீப் அப் பண்ணுறதில்ல, டயத்தை வந்து நம்ம வந்து நிறைய வேஸ்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம ஊரில் இருக்கும்போது நம்ம வந்து எங்கேயும் பயணிக்கணும், ட்ரெயினுக்கு போகணும், ட்ரெயின் பிடிக்கணும் அப்படின்னா அந்த ட்ரெயின் எத்தனை மணியோ அதை கனெக்ட் பண்ணி நம்ம அதுக்கு முன்னாடியே ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே அங்கே இருக்கிற மாதிரி போயிடுவோம். ஆனால் அந்த 1 ஹவர் நம்ம அங்கே போய் வெயிட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் அந்த ட்ரெயின் வந்து அந்த டயத்துக்கு தான் வரும். ஸோ இதே மாதிரி ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகணும், ஃப்ளைட்டுக்கு போகணும் அப்படின்னாலும் ஒரு இப்போ நம்ம வந்து ஒரு சென்னைக்கு போகிறோம், ஏர்போர்ட்டுக்கு போகிறோன்னா ரொம்ப தூரத்துலேருந்து போகிறவங்க மொதல் நாள், 2 நாளைக்கு முன்னாடி, 3 நாளைக்கு முன்னாடி, மொதல் நாளைக்கு முன்னாடி கிளம்பி போயிடுவாங்க. அப்போ அவ்வளோ சீக்கிரம் வந்து அட்வான்ஸாக கிளம்பி போகிறோம், டயத்தை வேஸ்ட் பண்ணி. ஆனால் அங்கே போன பிறகு பார்த்தோம்னா நம்ம அங்கே போய் எல்லாம் செக்கப் முடித்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் வெயிட் பண்ணி காத்திருந்து போர்டிங் முடித்து போவோம். ஆனால் அந்த ஃப்ளைட் வந்து அந்த டயத்துக்கு தான் கிளம்பும். அப்போ அந்த டைம் வந்து ட்ரெயின் வர டயத்தை பாருங்கள், அதோட டயத்துக்கு தான் அது கரெக்டாக வருது. அதே மாதிரி ஃப்ளைட்டாக இருந்தாலும் அந்த டயத்துக்கு தான் அது கரெக்டாக வருது. ஆனால் நம்ம வந்து முன்கூட்டி அட்வான்ஸாகவே போயிடுறோம் அங்கே. ஆனால் அது மாதிரி நம்ம வந்து ஒரு டைம் வந்து 5 நிமிஷம் கூட ஒரு நாள் வந்து லேட் பண்ணாமல் காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு அவங்கவுங்க ஒர்க்கை வந்து பார்த்து அவங்கவுங்க வேலைகளை பார்த்தாவே, அதாவது வந்து நம்ம லைஃப்பில் வந்து அந்த 5 நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் நம்ம லைஃப்பை வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ அதை படிப்பாக இருந்தால், ஸ்கூலாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் வேலை பார்க்குறதா இருந்தாலும் சரி, தோட்டத்தில் வேலை பார்க்கறதா இருந்தாலும் சரி, ஆஃபீஸில் வேலை பார்க்கறதா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும். இப்போ பசங்களை எடுத்துங்க, ஸ்கூலுக்கு போகிறத கூட லேட்டாக தான் எந்திரிச்சு கிளம்பி போவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. சீக்கிரம் எந்திரிச்சு வேலையை இது ஸ்கூலுக்கு போகணும். இப்போ லீவு நாளில் கிரிக்கெட் விளாட போவாங்க, 9 மணிக்கு தான் விளாட போவாங்க. ஆனால் அந்த 9 மணிக்கெல்லாம் விளாண்டு முடித்து வரணும். அப்போ காலையில் ஒரு 5 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு, ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு போய் கிரிக்கெட் விளாண்டுட்டு 9 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்து சாப்பிட்ற மாதிரிக்கு முடிச்சுட்டு வந்துடணும். ஆனால் 9 மணிக்கு தான் கிரிக்கெட் விளையாடவே போவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் குயிக்காக நம்மளால் என்ன ஒரு 5 நிமிஷம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம குயிக்காக அந்த டயத்துக்குள்ளே என்ன செய்ய முடியுமோ, ஸோ அது மாதிரி வந்து எல்லோரும் வந்து டயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாள் கூட ஒரு செகண்ட் ஒரு 5 நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகே மக்களே, எல்லாருக்கும் நன்றி. பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.